ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நேயர்களை போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலபுருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம், கர்மகாரகன் சனி பகவானின் ஆட்சி வீடு. ராசிநாதன் அஸ்தமன நிலையில தான் இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு ஒன்று ரெண்டு கூடியவன் ரெண்டாம் இடத்துல அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. சூரிய பகவானால் மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இயல்பு நிலை பாதிக்கப்பட்டு இருக்கிறாரு. இந்த காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் வலுவடைஞ்சிருக்கு. மூணாம் இடம் தைரியஸ்தானம், சகாயஸ்தானம். அங்கே தான் சனி பகவான் போகிறாரு. வர மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறாரு. நல்ல பலன்களை கொடுக்குறாரு. சகாய ச சகாய சனி பகவான் நல்ல பழைய சாதனைகளை செய்ய போகிறீங்க. நிறைய சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரு. அதை பற்றி வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த லிங்கை அதில் கொடுக்குறேன், பாருங்கள். ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனி பகவான் போகிறத பற்றி லக்கண ரீதியாக கொடுத்துருக்குறேன். லக்கண ரீதியாக உங்களுக்கு நடக்கிற தசாபத்தி, ராகு திசை, குரு திசை, சனி திசை, புதன் திசை, செவ்வாய் திசை, இப்படி நடக்கிறவங்களுக்கு அந்த சனி பயிற்சி எப்படி ரியாக்ட் ஆகும் அதெல்லாம் சொல்லியிருக்கிறேன். ஓகே நேர்களே, போதி ஜோதிடத்துக்கு நிறைய வீடியோ போடுறேன். மகர ராசிக்கு நிறைய வீடியோ போடுறேன். குறைஞ்சது வாரம் ஒரு வீடியோ போடுவேன். இந்த வீடியோ பதிவில் வந்து மூணாம் இடத்தை பற்றி தான் பேச போகிறோம். மூணாம் இடத்துல வந்து கிரகங்கள் நிறைய இருக்குது. சுக்கிரன், புதன், ராகு, அடுத்து சூரியனும் போகிறாரு. சூரியன் வந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போகிறாரு. பங்குனி ஒன்றாம் தேதி, பங்குனி மாதம் முழுக்க அவர் வந்து மூணாம் இடத்துல இருப்பார். சித்திரை மாதம் நாலாம் இடத்துல இருப்பார். சூரியன் மூணு நாளில் வருது, நல்ல அமைப்பு. ஏன்னா சூரியனை வந்து மகர ராசிக்கு வந்து எதிரி, அறிவிக்கப்பட்ட எதிரி, ஆகாத வேலையெல்லாம் நிறைய செய்வார். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் வந்து நல்ல கிரகம் அல்ல. எட்டு கூடையவன் அஷ்டமாதிபதி. அவர் தான் வீட்டுக்கு எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்துல மறைகிறாரு. அது எட்டாம் இடத்துடைய கெடுபலங்கள் எல்லாம் மூணாம் இடத்து வழியாக தீர்க்கப்படும். அப்படி ஒரு மூணாம் இடத்து வழியாக போகிறதுனால உங்களுக்கு நடக்கிற தேவையில்லாத வேலைகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்து சார்ட் அவுட் ஆகி நல்ல நிலைமையாக இருக்கும். கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம் வாங்க. அது மாதிரி ஒரு கெட்ட கிரகம் எட்டு குடைவன் வந்து எட்டுக்கு எட்டாம் இடத்துல மூணாம் இடத்துல உபசான ஸ்தானத்தில் உட்கார்றது வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அங்கே ஏற்கனவே ராகு இருக்கிறாரு. ராகுபடியில் சுக்கிரன் புதன்லாம் இருக்கிறாங்க. இது ஒரு வகைக்கு நல்லதல்ல. இப்போதைக்கு பார்த்தோம்னா மகர ராசிக்கு வந்து சூரியனால் சில யோக பலன்கள் கிடைச்சாலுமே சுக்கிரனும் புதனும் இயல்பு நிலை இழந்து தான் இருக்கிறாங்க. கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்கிறீங்க. தொழிலில் சில அசௌகரியம், பிள்ளைகள் விஷயத்தில் சில பின்னடைவு, கொஞ்சம் எதிர்பாராத அமைப்பு இல்லாமல் தான் இருக்குது. சரியா, அதிர்ஷ்ட கட்டையாக தான் இருக்குது. அதெல்லாம் இனிமேல் வருகிற பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். அதுபோக தொழிலில் தொழில் பண்ணுறவங்களும் கொஞ்சம் கையை பசிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா தொழில்காரகன் சூரியனும் வந்து ராகுபடியில் தான் இருக்கிறாரு. அவர் வந்து ஏப்ரல் ஏப்ரல் பதி எஸ் ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரைக்கும் அவர் வந்து வக்கர நிலையில தான் இருக்கிறாரு. யார்? சுக்கிரன். அதுபோல் அவர் வந்து உச்சமாய் வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. அதான் பிரச்சனை. உச்சமாய் வக்கரமாயி ராகுபடியில் இருக்கிறாரு. ராகு வந்து இப்போ மூணாம் இடத்துல ஏகப்பட்டவாறு பிடிச்சி வச்சிருக்கிறதுனால இவ்வளோ சிக்கல் மகர ராசிக்கு. நிறைய பேர் இதை சொல்றது கிடையாது. மகர ராசிக்கு இயல்பாக என்ன நடக்கிறதுன்னு நிறைய பேர் சொல்கிறது கிடையாது. ரைட்டு, நம்ம உள்ளதை சொல்லுவோம். ரைட் நேரில் அது கூடலாம் போக வேண்டாம். அடுத்து வந்து ஒரு இனிப்பான செய்தி. நான் வந்து அடுத்து நேரடி அப்பீர் ஆவேன் நேர்களே. உங்களுக்காக கேள்வி பதில், உங்கள் கேள்வி என்னுடைய பதிலுக்கு வந்து நேரடி அப்பீர் ஆவேன். கேள்வி பதிலெலாம் சொல்லுவேன். அந்நேரம் ராசி பலன்கள் சொல்கிறேன். வர ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அந்த நல்ல ஒரு காரியத்தை பண்ணுறேன். ஏன்னா நிறைய நேரில் கேள்வி அனுப்புகிறாங்க, என்னால் பதில் டெக்ஸ்ட் பண்ணி அனுப்ப முடியல. கண்டிப்பாக அதை வந்து உங்களுக்காக நான் செய்கிறேன். மெம்பர்ஷிப் இனாபிள் பண்ணியிருக்கிறோம் நம்ம சேனலில். மெம்பர்ஷிப்பில் நீங்கள் சேர்ந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அது அதில் என்ன அதை அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் எப்படி இருக்கோ அதை ஃபுல்ஃபில் பண்ணுவேன். தனிப்பட்ட சந்தேகங்கள், ஷேட்டிங் எல்லாமே செய்யப்படும். ரைட்டு, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதில் நீங்கள் விருப்பம் இருந்தால் சேர்ந்துக்கலாம். சரி நேர்களே, அந்த நோட்டிஃபிகேஷன் எனக்கு வரும். இப்போ வந்து சூரியன் மூணாம் இடத்துல போய் சேர்றாரு, உபசான சேனத்தில் சேர்றாரு. மூணாம் இடங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு முக்கியமான இடங்க. ராசிக்கு ராசினா என்ன, மனம் உடல் தான். உங்களுக்கு தனிப்பட்ட லக்கண ஜதா சசா தசாபுத்தியெல்லாம் வேறு எது நடந்தாலுமே ராசிங்கிறது வந்து வெளிவட்டார தொடர்புகள், உங்கள் மனம், நீங்கள் எடுக்கிற முடிவுகள், இன்வால்மெண்ட்டு எல்லாத்துக்குமே ராசி தான் வரும். மூணாம் இடம் வந்து பொதுவாக முயற்சி, நீங்கள் எடுக்கிற செயல்திறன், உங்களோட அங்கீகாரம், வெற்றி, தம்பி தங்கச்சி, சகோதரன், நற் உங்களுக்கு இருக்கிற புகழ், அதுபோக வந்து கலைத்துறை, இயல் இசை நாடகம், எழுத்து சம்மந்தப்பட்ட வேலைகள், தைரிய வீரியம், சகாயம், அதுபோக ஒரு ஆளுமை திறன், நல்ல கேரக்டர் வைஸாக இருக்கிறது, பொழுதுபோக்கு அம்சங்கள் உள்ளது, டைமிங் சென்ஸ், இப்படி நிறைய விஷயங்களை வந்து மூணாம் இடம் தான் சொல்லுது. சரியா? தனிப்பட்ட மனிதர் தன் கடமை செய்கிறதுக்கு வந்து மூணாம் இடம் தான். ஷார்ட் டிஸ்டன்ஸில் எங்கேனாச்சும் போயிட்டு வருது, குறுகிய தூரத்தில் வேலைக்கு போயிட்டு வருவாங்க, குறுகிய தூரத்தில் வியாபாரத்துக்கு போயிட்டு வரவங்களுக்குலாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து அக்கம் பக்கத்தில் வீட்டார்கிட்ட நம்ம இருக்கிற நட்பு நிலை, நம்ம நம்ம தெருக்குள்ளே எப்படி இருக்கிறோம், ஏரியாக்குள்ளே எப்படி இருக்கிறோம், மற்றவங்க கூட இணக்கமாக இருக்கோமா இல்லையா, இதெல்லாம் வந்து மூணாம் இடத்தை வச்சு சொல்லலாம். ஸோ மூணாம் இடம் வந்து எட்டாம் இடத்தோட அசுப பலங்கள்லாம் தீக்கிற இடமா மூணாம் இடம் இருக்குது. எட்டாம் இடத்துக்கு எட்டாம் இடமா வர்றதுனால மூணாம் இடத்துல இப்போதைக்கு வந்து நல்ல கிரகங்கள் இருக்குது, நல்ல விஷயத்து தான். இருந்தாலும் ராகுபடியில் இருக்குது ஒரு மைனஸ். சரியா? அதனால சுக்கிர வழிபாடு, புதன் வழிபாடு அதிகப்படுத்திக்கோங்க. சுக்கிரனும் புதனும் வேண்டிய கிரகங்கள். சுக்கிரன் அஞ்சு பத்து குடையவன், புதன் வந்து ஆறு ஒன்பது குடையவன். அதனால பெருமாள் கோயிலுக்கு போங்க அடிக்க ஒரு சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோயில் போங்க. நாளைக்கு சனிக்கிழமை தான். நாளைக்கு பெருமாள் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா சால சிறந்தது. தாயாருக்கு செந்தாமரப்பை கொடுத்தோம், பெருமாளுக்கு துளசியும் போட்டு கும்பிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். சரியா? இப்போதைக்கு வந்து மகர ராசிக்கு இதுதான் வழிபாடு. அதுபோக சூரிய நமஸ்காரமும் டெய்லி பண்ணுங்க. இப்போ வந்து சூரியன் வந்து மூணாம் இடத்துக்கு வர்றாரு. மூணாம் இடம் வந்து உபயசான சாணம் தான். சூரியனை வந்து இப்போ மூணாம் இடத்துக்கு வர்றதுனால எப்படி சார் இருக்கும் அப்படின்னா, வம்பு தும்பு வழக்கெல்லாம் பிரச்சனைலாம் சரியாயிரும். சரியா? இவ்வளோ நாள் இது பிரச்சனை இருந்தவங்க, அப்பா வழி பிரச்சனை, அப்பா கூட பிரச்சனை, அப்பா வழி உறவுல பிரச்சனை, பங்காளி பிரச்சனை, பாகப்பிரிவினர் பிரச்சனை, அது விஷயமாக கோர்ட்டு கேஸு, சிவில் வழக்கு, கிரிமினல் வழக்கு, இப்படி நிறையா இருந்திருக்கும். சில பேர் வந்து சும்மா முடிச்சுட்டு போவாங்க, சில பேர் வந்து கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ணி அடித்தடிலாம் போகும். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்குலாம் இனிமேல் ஸ்டார்ட் ஆகும். அது போக சூரியன் வந்து ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்தார். ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடாது, ராசிநாதனை போட்டு அஸ்தமனம் பண்ணிட்டு இருந்தார். அதனால குடும்பத்தில் சில பிரச்சனைகள், எரிச்சல், டென்ஷன், புரிதல் கம்மியாக இருக்கிறது, பேசும்போது எமோஷன் ஆகுறது, வேகமாக பேசுறது, என்ன பேசிட்டோம்னு யோசனை பண்ணாமல் பேசுறது, இப்படியெல்லாம் நீங்கள் மகர ராசியில் இருந்துச்சு. இனிமேல் அதெல்லாம் சார்ட் அவுட் ஆயிரும். அதுபோக வந்து தொட்ட காரியம் தொடங்காமல் ஒரு அலக்கலைச்சல், இருந்தது. அதுபோல் சில வம்பு வழக்கு பிரச்சனைகள் இருந்தது. அரசியல்வாதிகளுக்கு ஆகாமல் இருந்தது. அரசாங்க வேலையில் இருந்தவங்க ரொம்ப சங்கடப்பட்டுட்டு இருந்தீங்க. இனிமேல் அதெல்லாம் உங்களுக்கு சரியாக இருங்க. ஏன்னா அதெல்லாம் வந்து சூரியன் வந்து மூணாம் இடத்துக்கு போய் அதெல்லாம் சிறப்பாக செய்வார். ஏன்னா அவர் வந்து உங்களுக்கு ஆகாத கிரகம் தான். இப்போ வந்து மூணாம் இடத்துக்கு போகிறதுனால தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சரி, எந்த ஒரு காரியத்தையும் தன்னம்பிக்கையோடு சேருவீங்க, முயற்பாக சேருவீங்க. முயற்சியே திருவினை ஆகும். தெய்வத்தால் ஆகாதினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும் அப்படி சொன்ன மாதிரி எட்டுக்கூடியவன் கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம். முயற்சி தாங்க ஒரு மனிதனுக்கு முக்கியம். சரியா, முயற்சி நல்லா இருக்கும். இந்த காலகட்டத்தில் ராசிநாதன் சனி பகவான் அஸ்தமான நிலையில நீங்கள் கொஞ்சம் எழு கொஞ்சம் கொஞ்சம் எழுச்சியாக முயற்சியாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் பதினாலாம் தேதிக்கு மேலே இன்னும் கூடுதல் சிறப்பாக இருப்பீங்க. இந்த இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் மத்தியம பலன் தான் மகர ராசிக்கு. சரியா, சுக்கிரன் வக்கர நிவர்த்தி ஆகணும். சுக்கிரன் வக்கர நிவர்த்தி ஆகிட்டாருன்னா சூப்பராக இருக்கும். அதுபோக வந்து சூரியனும் வந்து அடுத்தடுத்து ரெண்டு மாதத்துக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. மூணாம் இடத்துல நாலாம் இடத்துல போனாலும் நல்ல நிலைமை தான். ஏன்னா நாலாம் இடம் வந்து அவர் உச்சம் அடைஞ்சாலுமே அங்கே வந்து கேந்திரத்தில் இருப்பார், அரை பாவர் தான். அதனால மூணு நாலு இடங்களை சூரியன் சஞ்சரிக்கும் போது உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். எட்டாம் இட ஆதிபத்திய விசேஷம் எல்லாமே சரியாக போயிடும். சரியா, எட்டாம் இட கெடுபலங்கள்லாம் நீர்த்து போய்விடும். ஸோ உங்களுக்கு வந்து எட்டாம் இடம் நீர்த்து போச்சுன்னா என்ன, நீங்கள் போகிற காரியம் ஜெயமாக இருக்கும், தடங்கள் இருக்காது, எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ரோட்டில் ஃப்ரீயாக போகிற மாதிரி தான், டிராஃபிக் இல்லை, ஸ்பீட் பிரேக் இல்லை, வண்டியை எப்படி சுமூத்தாக ஜாலியாக ஓட்டிட்டு போவோம், அது மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். எல்லா விஷயத்துலையும் நல்லாயிருக்கும். அது குறிப்பிட்ட விஷயத்தை பார்த்துக்கிட்டோம்னா சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லா இருக்கும். விவசாயம் பண்ணுறவங்களை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. விவசாயம், உர உற்பத்தியில் இருக்கிறவங்க, அந்த ஃபெர்டிலைசர் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்டவங்க, எலக்ட்ரிக் குட்ஸ் வச்சுக்கிறவங்க, அணுமின் உலையில் வேலை பார்க்குறவங்க, அது போக வந்து மின்சார வாரியத்தில் வேலை பார்க்குறவங்க, இப்படி சூரியன் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பேட்டரி தயாரிக்கிறவங்க, ரீசார்ஜ் பண்ணுறவங்க, டர்பன் ஜெனரேட்டரில் வேலை பார்க்குறவங்க, இது மாதிரி தொழில் சம்மந்தப்பட்டவங்க, உத்தியோகம் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்ல காலமாக பார்க்கப்படுகிறது. உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் உயர் பொறுப்பில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆளுமை, அதிகாரம், தலைமை பதவியில் இருக்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் பிரைவேட்டில் ஒரு டீம் லீடராக இருக்கீங்கன்னா அந்த அதில் நல்லா இருக்கும் இனிமேல். சரியா, அந்த தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது, நல்லா இருக்கும். அதுபோக வந்து கிராமத்தில் விஏஓ வேலை பார்க்குறவங்க, மேஸ்திரி வேலை பார்க்க, அது என்ன சொல்லுவாங்க, விஏஓக்கு மேலே இருக்கிறாங்கல்ல, தாசில்தார் வேலை, இது மாதிரி கவர்மெண்ட் சம்ம கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலைகள், உள்ளூரில் பஞ்சாயத்து பண்ணுறவங்க, ஊர் நாட்டாமல், இப்படி சில தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து உங்கள் கை ஓங்கி இருக்கும். சூரியன் மூணாம் இடத்துல இருக்கிறது வந்து மிகச்சிறப்பு தான் உங்களுக்கு. சரியா நேர்களே, ஒரு உத்வேகமாக இருப்பீங்க, காரிய அனுகூலமாக இருக்கும், தைரியம் வீரியம் எல்லாமே சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இளைய சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தம்பின்னு சொல்கிறவன் இருக்கான் பார்த்தீங்களா, மிகச்சிறப்பாக இருப்பான். தம்பி உடையான் படைக்க அஞ்சான், இப்படை தோற்கேன் எப்படி வெல்லும். சரியா, வெற்றி நமதே சங்கே முழங்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி வெற்றி மேல் வெற்றியை குவிப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் வந்து மறைமுகமாக இருந்து நல்ல பலன்களை கொடுப்பார். ஆத்மகாரகன் பிரபஞ்சத்துக்கு ஒளியை கொடுக்குறவர் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுப்பார். ஆகாத கிரகமாக இருந்தாலுமே அவர் வந்து ஆகாமல் போயிட்டார். அதனால வந்து அவருடைய கெடு பலன்களை நீ நீர்க்கப்பட்டு வடிகட்டப்பட்டு ஒரு நல்ல பலன்களை கொடுப்பாரு. சூரியன் ஒரு கொடை வள்ளல். அவர் வந்து கர்ணனுடைய தகப்பன் அல்லவா? கர்ணன் வந்து படிச்சிருப்போம் நம்ம மகாபாரதத்தில். ஒரு வந்து அவன் வந்து ஒரு தான தர்மத்துக்கு உள்ளவன். அவனுடைய தகப்பனாக இருக்கிறதுனால பொதுவாக சூரியனுடைய அம்சத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் மகர ராசியில மகர ராசியில வந்து ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு நல்லா இருக்கும். நூற்றுக்கு நூறு நல்லா இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், லக்கண ரீதியாக சொல்கிறேன். ஏன்னா லக்கண ரீதியாக தான் பலன்கள் வந்து மாறுபடும். இப்போ வந்து ராசிக்கு ஒரு பலனை சொன்னாலுமே லக்கணத்தால் பிரிஞ்சிருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் லக்கணத்தில் பிறந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு லக்கணமே தெரிய மாட்டேங்கி மகர ராசியில், சரியா? அதனால தான் இந்த பலன் நமக்கு சேர மாட்டேங்கன்னு நினச்சி நிறைய கன்ஃபியூஸ் ஆகிறீங்க. லக்கணம் தெரியலன்னா கேளுங்க, சரியா? லக்கணம் தெரியலன்னா கேளுங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. பிறந்த தேதி, டைம், எந்த ஊரில் பிறந்தீங்க, இந்த டீட்டெயிலை சொன்னீங்கன்னா லக்கணத்தை நான் அனுப்புவேன். நிறைய நேரம் எனக்கு அனுப்புகிறாங்க, நான் கண்டிப்பாக அதெல்லாம் பார்த்து சொல்கிறேன். கேள்வி பதிலில் வந்து இந்த பிறந்த ஜாதகம் அனுப்புகிறவங்களுக்கு தனியாக பலன் சொல்வேன் நான், சரியா நேர்களே? அது வந்து அதுக்குன்னு ஒரு தனியாக வீடியோ போடுவேன். இப்போ வந்து லக்கணத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்படி லக்கணம் தெரிந்தவர்களுக்கு வந்து ரிஷப லக்கணம், துலா லக்கணம், மிதுன லக்கணம், கன்னியா லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம், இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். ரிஷப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தாய் வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், தாயாரோட அன்பு கிடைக்கும், வண்டி வாகன யோகனம் இருக்கும், டிராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சிருக்கிறவங்க, விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். தாய்மாமன் உறவு நல்லபடியாக பார்க்கப்படுகிறது, உயர்கல்வி நல்லா இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷமாக இருப்பீங்க. அதுபோல் மிதுன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு காரிய வெற்றி இருக்கும், சரியா? துணிஞ்சு எந்த காரியத்தையும் செய்வீங்க, துணிவே துணைன்னு இருப்பீங்க, தொட்டதெல்லாம் தொட்டதெல்லாம் பொன்னாகும், சரியா நேர்களை? இவ்வளவு நாள் இழுபறியாக இருந்தவங்களுக்கெல்லாம் எல்லா காரியங்களும் சிறப்பாக நடைபெறும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. உடன் பிறந்த இளைய சகோதரரால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அடுத்து வந்து கன்னியா லக்கணத்தில் பிறந்தவங்க, மகர ராசி கன்னியா லக்கணம் அருமையான அமைப்பு, ஒரு பெருங்கோணம். இந்த அமைப்பில் பிறந்தவங்களுக்கு வந்து தூரதேச அமைப்பு இருக்கும், வெளிநாட்டு வரவு நல்லா இருக்கும், விரயம் குறையும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விரயம் குறைஞ்சாலே செலவு தான், செலவு குறைஞ்சிட்டாலே சிக்கனம் தான். சிக்கனம் வந்து ஒரு சேமிப்பு தான். ஸோ சேமிப்பு அதிகமாகும், கையில் கா கை கையிருப்பு கூடும், தூரதேச பயணம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. துலா லக்கணத்தில் பிறந்தவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும், லாபம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டும், சரியா? அதுக்கு குறிப்பாக விவசாயம் பண்ணுறவங்க, வேளாண் உற்பத்தி பண்ணுறவங்க, கால்நடை வச்சிருக்கிறவங்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அண்ணன் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அண்ணனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஸோ துலா லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ரெண்டு மாதம் பங்குனி சித்திரை ரெண்டு மாதம் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். அரசு வழி அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அருமையான யோக காலமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து மகர லக்கணம். மகர லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தூரதேச அமைப்பு நல்லா இருக்கும், எதிர்பாராத காரியத்தில் வெற்றி அடையும், நிலுவை பணம் வரும். நீங்கள் நினச்சி பார்த்துருக்காத பணம்லாம் டக்கு டக்குன்னு வரும். வேலை விட்டு நிப்பாட்டு இருந்தவங்க, அதாவது வயசானவங்க, ரிட்டையர்ட் ஆனவங்களுக்குலாம் அந்த வருகின்ற ப்ராவிடென்ட் கிராஜுவிட்டி நிலுவை பணம் வரும். உங்கள்கிட்ட யார் கடன் வாங்கிட்டு கொடுக்காம இருந்தாங்கன்னா அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருவாங்க. சில பேர் கடனை கொடுத்துருப்பாங்க, வட்டி பணம் வராமல் இருக்கும், அதெல்லாம் செட்டில்மெண்ட் ஆகும். ஸோ எதிர்பாராத சம்பவங்களாக நடக்கும். தேக ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். நாள்பட்ட வியாதியில் இருக்கவங்க சிறப்பாக இருப்பீங்க. குறிப்பாக இந்த உஷ்ண சம்பந்தப்பட்ட பிணியில் இருக்கிறவங்க, பித்த சம்பந்தப்பட்ட பிணியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாகவே பார்க்கப்படுகிறது. அடுத்து கும்ப லக்கணம், கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். சரியா? கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் ஒரு குதூகலம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், நல்லா இருப்பீங்க. வீட்டுக்கு சொந்த பந்தங்கள்லாம் வந்துட்டு போவாங்க. நீங்களும் வந்து உங்க சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நண்பர் விஷயத்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், நல்ல ஒரு அந்நியமுன்னியம் இருக்கும். கூட்டு தொழில், பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட்லாம் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி அடுத்தடுத்து கும்பலக்கணத்துக்கு நல்ல பலன்கள் நடக்குது. சரியா நேர்களே? இதெல்லாம் வந்து இந்த மகர ராசியில இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இதுவான பலன்கள் நிறைய நடக்கும். இன்னும் நிறைய சொல்லலாம், நான் நிறைய சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். ஆனால் வீடியோ லென்த் அதிகமான நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. அப்படி ஒரு அமைப்பு ஆகிப்போச்சு இன்னைக்கு. எல்லாம் ஷார்ட் வீடியோ பார்த்துடுறாங்க, சுருக்கமாக பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம எதுக்கு இவ்வளோ தூரம் நம்ம நாலு நட்சத்திரம் நான் எல்லாமே புள்ளி உரத்தோட தான் சொல்லுவேன். இப்படி சொல்லியும் அது வந்து என்ன சொல்கிறது, சரியாக ரீச் ஆக மாட்டேங்கிறது ஒரு கவலை எனக்கு இருக்குது. ஏன்னா வேத ஜோதிடம் வந்து இன்றைக்கி வேறு மாதிரி போயிட்டு இருக்குது. ஜோதிடத்தை வந்து எல்லாருமே வந்து ஏதோ சொல்கிறாங்க, நான் யாரையும் குறை சொல்லலை, உள்ளதை சொல்கிறேன். சில நேரம் வந்து நான் சில வருத்தப்பட வேண்டிய விஷயம் இருக்குது. ஏன்னா அப்படிலாம் வந்து சில பேர் சில தம்மையில் போட்டு பழங்களை போடுறாங்க. ரைட்டு, எல்லாமே இறைவன் சித்த வழி, எல்லாமே இறைவன் சித்தப்படி நடக்கட்டும். எதுக்கு சொல்ல வரேன்னா, ரொம்ப பேசணும்னா பார்க்க மாட்டேங்கிறாங்க. வீடியோ லென்த் அதிகமாக இருக்குது, நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம்னா பார்க்காம போயிடுறாங்க. ஓகே, அதனால நானும் வந்து ஊரோட ஒத்து போகிறேன். அதுக்காக வந்து இல்லாத நான் வந்து சொல்ல வேண்டியது கண்டிப்பாக சொல்லிடுவேன். மகர ராசிக்கு என்ன சொல்லணுமோ சாதக பாதங்களை சரிவிதமாக சொல்லிடுவேன். ராசியை வச்சுக்கிட்டு உங்கள் லக்கணம் நட்சத்திரத்துக்கும் சில பலன்களை சொல்கிறேன். முடிஞ்ச அளவு சொல்லுவேன். அதுக்கு பிறகு ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஏன்னா ஜாதகத்தை பார்க்காம ஹண்ட்ரட் பர்சன்ட் யாராலும் சொல்லவே முடியாது. தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் தனிப்பட்ட மனிதனுக்கு சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஊருக்கு சொல்கிறது தான். சரியா? ஒரு ஊரில் இருக்கிற மக்களுக்கு சொல்லப்படுகின்ற ஒரு பொது அறிவிப்பு தான். ஓகே நேயர்களே, அப்படி பார்க்கும்போது நல்லா இந்த ஆறு லக்கணத்தில் பிறந்தவங்க நல்லா இருக்கும். மேச லக்கணத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் எட்டி போகிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா பிள்ளைகள் உங்ககிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருப்பாங்க. பிள்ளைகள் வேலை விஷயமா தூர தேசத்துக்கு போவாங்க. இல்லைன்னா பிள்ளைகளை விட்டு நீங்கள் எங்கேனாச்சும் தூர தேசத்துக்கு போவீங்க. பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. குலதெய்வம் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. குலதெய்வத்தை நினச்சி வழிபட்டீங்கன்னா குறைகள்லாம் தீரும். அடுத்து வந்து கடகலக்கணத்தில் பிறந்தவங்க, கடகலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். பணப்புழக்கம் இருக்காது, கடன் வாங்குற சூழ்நிலை இருக்கும். பேச்சில் ஒரு அதிகாரம் இருக்கும், பேசி பிழை இருக்கும், பேச்சில் ஒரு பிழை இருக்கும். அதனால டீச்சர் வேலை பார்க்குறவங்க, வக்கீல் வேலை பார்க்குறவங்க, சொல்லி கொடுக்குறவங்களாம் கவனமாக இருக்கணும். கடகலக்கணத்தில் பிறந்தவங்க மட்டும்தான். நீங்கள் பொதுவாக நினைக்காதீங்க. இங்கே நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையே என்னன்னா, நான் லக்கண ரீதியாக பலன் சொல்லும்போது தனிப்பட்ட பலனை எடுத்துக்கிடுவாங்க. அந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தனியாக பிரித்து சொல்கிறேன், சரியா? அதை சரியாக எடுத்துக்கோங்க. லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு தனித்தனியாக பலன் சொல்கிறேன், அதை கொஞ்சம் நீங்கள் கவனமாக வச்சுக்கணும். அதுபோக வந்து விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து தொழிலில் சில பிரச்சனைகள் இருக்கும், தொழிலில் சில பின்னடைவு இருக்கும். தூரதேச தொழில் இருக்கிறவங்க அலைச்சல் இருக்கும். தொழிலுக்காக கொஞ்சம் நாலு பேர்கிட்ட கடன் வாங்குற மாதிரி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொழிலில் அலைச்சல், இடம் விட்டு இடம் போகிறது இதெல்லாம் இருக்கும். அதுபோக தூரதேச தொழில் இருக்கிறவங்க, வெளிநாடு வெளிமாநில தொடர்பில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அடுத்து மீன லக்கணத்தில் பிறந்தவங்க உத்தியோகத்துக்கு போகிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகம் குறிப்பாக அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசு உத்தியோகத்தில் வந்து ஆளுமையில் இருக்கிறவங்க, அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சரியா நேயர்களே? இதெல்லாம் வந்து இந்த மேச லக்கணம், கடக லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம், தனுசு லக்கணம், மீன லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு நான் சொல்லலை. சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க நீங்களே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? கொஞ்சம் உடல் நலத்தை பார்த்துக்கணும், தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். யார்கிட்டையும் வம்பு வழக்கு போகாதீங்க, கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருந்துக்கோங்க. தனுசு லக்கணத்தில் பிறந்தவங்க தகப்பன் வழியில் சில உறவு முறைகளில் பிரச்சனை வரும். தகப்பன் வழி பஞ்சாயத்து இருக்கும், பங்காளிகள் பிரச்சனை இருக்கும், கவனமாக பார்த்துக்கோங்க. கோயில் குளத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க. சிவன் வழிபாடு வச்சுக்கோங்க. சூரிய நமஸ்காரத்தை பண்ணிட்டீங்கன்னா சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரி நேயர்களே, இப்போ மகர ராசிக்கு பொது பலன்னு சொல்லி லக்கண ரீதியாகவும் சொல்லியிருக்கிறேன். ஆறு லக்கணத்துக்கு நல்லா இருக்கும், ஆறு லக்கணத்துக்கு சுமாராக இருக்கும். இந்த மேசம், கடகம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, மீனம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. பொதுவாக மகர ராசிக்காரர்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது கோடான கோடி புண்ணியம், அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரைட்டு, இப்போ லக்கண ரீதியாக சொன்னேன், இப்போ ராசிக்கு பொதுவாக சொல்கிறேன். சரியா? இது வந்து பொது பலன்கள். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஜென்ரலாக இருக்கும். ஆள் தைரியமாக இருப்பீங்க, துணிவாக துணிவாக இருப்பீங்க. கொஞ்சம் பிடிவாதமும் இருக்கும். பிடிவாதத்தை தளர்த்திட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. முரட்டு சுபாவமும் இருக்கும். சரியா? அது போய் நல்லவங்க கெட்டவங்க பார்த்து பழகுங்க. ரெண்டு பேர்கிட்ட சரிவிதமாக பழகாதீங்க. கையில் காசு பணம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு யோக பாலம் இருக்கும். ஆளில் கொஞ்சம் பிரில்லியண்டாக இருப்பீங்க. உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு பணிஞ்சு நடப்பீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க. போட்டி பந்தயத்தில் வெற்றி இருக்கும். அரசாங்க தொழில், அரசு சம்மந்தப்பட்ட வேலைகள்லாம் வெற்றியை கொடுக்கும். எதிர்ப்பாளர்கள் ஓடி போயிடுவாங்க. எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிரிகளை வந்து தோசை பண்ணிடுவீங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி உடம்பிருந்த சகோதரர்களால் நல்லா இருக்கும். செல்ஃபாக சம்பாதிக்கிறவங்க, அதாவது எப்படின்னா சுய சம்பாதனை பண்ணுறவங்களும் நல்லா இருக்கும். கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. சரியான நேரம் ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த கமிஷன் கான்ட்ராக்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நிறைய பணம் வரும், வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி வேலையில் இருக்கிறவங்க, கட்டட கான்ட்ராக்ட் கமிஷன் எடுத்து செய்கிறவங்க, மார்க்கெட்டில் கமிஷன், இப்படி நிறைய வேலை இருக்குது. கான்ட்ராக்ட் கமிஷன் எடுத்து செய்கிறவங்களுக்குலாம் மிக சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து கிரகணம் நடக்குதுங்க. உங்கள் ராசிக்கு வந்து ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல கிரகணம் நடக்குது. ஒன்பது மூணாம் இடத்துல கிரகணம் நடக்குதுனால வருகிற கேது கிரகஸ்த சந்திர கிரகணம் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. இது வந்து சந்திரன் சிவப்பாக மாறிடுவார். இந்தியாவில் தெரியாது, ஆசிய கண்டத்தில் தெரியாது, ஐரோப்பிய நாட்டில் தான் தெரியும். அன்னைக்கு வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் கவனமாக இருங்க. கிரகணம் ஒன்பதரை டு மூணு மணி வரைக்கும் நடக்குது. வேலைக்கு போகணும் எல்லாரும், அன்றைக்கி ஒர்க்கிங் டே தான், வேலைக்கு போயிருங்க. வீட்டில் இருக்க இல்லத்தரசிகள் வயதானவர்கள் வந்து சாமி கும்பிடலாம். சரியா? அன்னைக்கு வந்து பிரார்த்தனை பண்ணீங்கன்னா ஒரு மூணு பிறவியில் செஞ்ச புண்ணியங்கள்லாம் கிடைக்கும். நீங்கள் மூணு பிறவை எடுத்து இறை வழிபாடு பண்ணி எந்த புண்ணியத்தை தேடிக்கிட்டீங்களோ அந்த புண்ணியமெல்லாம் அந்த சந்திர கிரகணம் நடக்கிற அன்னைக்கு கிடைக்கும். இது வந்து கேது கிரகஸ்த சந்திர கிரகணம். அடுத்து வந்து ஒரு கிரகணம் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணம் நடக்குது. அது மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி நடக்குது. நான் இந்த கிரகணத்துக்கு வேணா ஒரு தனியாக வீடியோ போடுறேன். ரெண்டு கிரகணத்துக்கும் சேர்த்து ஒரு தனியாக மகர ராசிக்கு ஒரு வீடியோ போடுறேன். இருந்தாலும் ஒரு செய்தியாக இந்த வீடியோவில் சொல்லிக்கிறேன். ஆனால் ரெண்டு கிரகணமே வந்து நம்ம இந்தியாவில் தெரியாது. செப்டம்பர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி நடக்கிற கிரகணம் தெரியும். அது வந்து உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல எட்டாம் இடத்துல நடக்கும். சரியா? அது வந்து நம்ம இந்தியாவில் தெரியும். அது ஒரு சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியும். சந்திரன் கருப்பு நிலாவாக மாறுவார். ஸோ ஒரு ஜோதிடர் என்ற முறையில் முன்கூட்டியே சில தகவல்களை சொல்கிறேன். அதுதான் அழகு. ஜோதிடர்னா அடுத்து நடக்கிற ஆறு மாசத்துல என்னென்ன நடக்குதுன்னு சொல்லணும், மக்களுக்கு சொல்லணும், தெரியப்படுத்த வேண்டும். ஒரு ராசியை சுற்றி என்ன நடக்குது அதெல்லாம் தெரியப்படுத்தணும். ராசிக்கு வேண்டிய கிரகங்கள் எப்படி இருக்கு, ஆகாத கிரகங்கள் எப்படி இருக்கு, எல்லாத்தையும் சொல்லணும். ரைட் நேயர்களே, இப்போ கிரகணங்கள்லாம் அடுத்தடுத்து வருது, பார்த்து இருங்க.
சுக்கிரனும் புதனும் சரியில்லை. சரியா? பெருமாள் வழிபாடை சிறப்பு படுத்திக்கோங்க. டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. இப்போதைக்கு இதை செய்யுங்க, மகர ராசிக்கு சிறப்பாக இருக்கும். சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. அவர் பெயர்ச்சியாக போனாலுமே டிசம்பர் பதினஞ்சு வரைக்கும் இயல்பு நிலையில் இருக்க மாட்டார், ராகப்படியில தான் இருப்பார். அதை யாருமே சொல்லலை. இன்னைக்கு வந்து மகர ராசிக்கு வீடியோ போடுற பெரிய பெரிய ஜாமாவான்கள், டிவியில் வர்றவங்க, பெரிய பெரிய ஆளுங்க, ரஜினிகாந்த் முதலமைச்சராக இருவாருன்னு சொன்னவங்க, சரியா, ராகுல் காந்தி பிரதமராக இருவாருன்னு சொன்னவங்க, யார் எல்லாருமே சொல்றாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஆகவே இல்லை. ராகுல் காந்தி பிரதமர் ஆகலை கடந்த பத்து வருஷமாக. ரஜினிகாந்த் எப்பயுமே முதலமைச்சர் ஆக மாட்டார். இப்படி அவர் முதல்வர் ஆவார், இவர் பிரதமர் ஆவார்னு சொல்லி ஜோதிடத்தை சொன்னவங்கெல்லாம் இன்னைக்கு மகர மகர ராசிக்கு பலன் போடுறாங்க. அவங்களாம் வந்து இந்த ராகு சூரியன் ராகு சனி பகவான் என்னப்ப பற்றி சொல்லவே இல்லை, ஈஸியாக மறந்துட்டாங்க. அதாவது எப்படி நான் எல்லாமே கமர்ஷியலாக பேசுகிறாங்க, புள்ளி விவரத்தோடு பேசுறதுக்கு யாருமே தயாராக இல்லை. இந்த தேதி இந்த நேரம் அப்படி யாருமே சொல்லலை. உங்கள் கைகால் சரி இருக்காது, ரத்த கொதிப்பு வரும், தைராய்டு பிரச்சனை வரும், அந்த பிரச்சனை வரும், இந்த பிரச்சனை வரும்னு ஏதோ உங்களை பயமுறுத்துற மாதிரி ஒன்றை சொல்லி உங்ககிட்ட நல்ல பேரை வாங்கிறாங்க. அது ஜோதிடம் அல்ல. ஜோதிடம்னா புள்ளி விவரத்தோட சொல்லணும், நிகழ்காலத்தை நின்றுட்டு எதிர்காலத்தை கணிக்கணும். சரியா நேர்களே? டேட் வைஸாக சொல்லணும், முடிஞ்ச அளவு அப்சர்வேஷன் பண்ணணும். இன்னைக்கு அப்சர்வேஷனுக்கு யாருக்குமே தெரியல, பாப்புலாரிட்டி வச்சே பேசிட்டு போயிடறாங்க. பாப்புலாரிட்டி வந்து வேணும், அதுக்காக பாப்புலாரிட்டி வச்சு எல்லா நேரமும் சைன் பண்ண முடியாது. அப்சர்வேஷன் இருக்கணும். ஒரு ஜோதிடர் வந்து புள்ளி விவரமாக பேசணும். மந்திரத்தில் மாங்காய் கலைக்கணும் மகர ராசி சொல்லிட்டு போகிறது ஈஸி, சரியா? ஆனால் அதுக்கு சாத்தியக்கூறு இருக்கா அதை பார்க்கணும். ரைட் நேர்களே, ரொம்ப பேசுகிறதா இருந்தால் நான் மற்றவங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், என்னை பற்றி நான் பெருமையாக பேசுகிற மாதிரி இருக்கும். சரியா? அது அதுக்கு நான் வரலை. இருந்தாலும் சில நடைமுறையில் சில இதெல்லாம் நடக்குது. சரியா? சில தவறு சில கருத்துக்கள் வருது, சில பேர் சொல்கிறாங்க, அதுக்கு சொல்கிறேன். இதுக்கும் நிறைய நேரம் சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு சார் மற்றவங்களை பற்றி கவலைப்படுறீங்க, நீங்கள் உங்களை தான் சொல்லுங்கள், மற்றவங்களை பற்றி குறை சொல்ல நிப்பாட்டிருங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. பட் எனக்கு சில நேரம் வந்து என்னால் அதை சகிக்க முடியல. ஒரு ஜோதிடர் என்ற முறையில் என்னால் சகிக்க முடியல. தவறு செய்யாதவ யாரும் கிடையாது. நானும் நூற்றுக்கு நூறு கரெக்டாக சொல்கிறேன்னா அதுவும் சொல்ல முடியாது. இருந்தாலும் ஆவரேஜ்னு ஒன்று இருக்குல்ல, யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, அதை தாண்டி எதுவும் பேசக்கூடாதுல்ல. அதாவது எல்லாருமே வந்து இப்போ மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாருன்னா மூணாம் இடத்துல சுக்கிரன் போது இருக்கவே கூடாது. சரி, அதுவே ஒரு நல்ல அமைப்பு கிடையாது. அவர் உச்சமாக இருக்கிறாரு, ராகுபடியில் இருக்காரு, வக்கரம் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து அவர் எப்படி சார் நல்ல பலன்களை கொடுப்பாரு? உச்ச வக்கரம் ஈக்குவல் டு நீசம். சரியா? ஏப்ரல் நாலாம் தேதி வரைக்கும் மகர மகர ராசிக்கு சுக்கிரனால பலன்களே கிடையாது. அஞ்சு பத்தாம் இடம் வந்து ஆஃப் ஆயிரும். அதனால என்ன, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்காது, பிள்ளைகள் சில பிரச்சனை இருக்கும், உங்களுக்கு பிள்ளைகளுக்கு சில புரிதல் கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சங்கடப்படுற மாதிரி இருக்கும், தொழில மொன தொழில ஒரு முட்டுக்கட்டப்பட்ட மாதிரி இருக்கும். இப்படி சில அசுப பலன்கள் தான் நடக்கும். நான் ஓப்பனாக சொல்கிறேன், சரியா? உங்களை குளிர வைக்கணும்னு நான் சொல்லவே கூடாது. மகர ராசி நேயர்களை வந்து சந்தோஷப்படுத்தணும்னு நான் வீடியோ போடக்கூடாது. அதே மாதிரி சரியில்லைன்னா சரியில்லைன்னு சொல்லணும், அந்நேரம் உள்ள வழிபாடு பரிகாரத்தை சொல்லணும். இதுதான் ஒரு ஜோதிடர் கடமை. புதனும் வந்து உங்களுக்கு வந்து இப்போதைக்கு கொஞ்சம் சஃபராகி தான் இருக்கிறாரு. பதினஞ்சுக்கு மூணுக்கு மேலே நல்ல நிலைமையில ஆயிடுவார். வருகிற மார்ச் பதினஞ்சுக்கு மேலே புதன் வந்து என்ன ஆவார்னா, நீச புதன் வந்து வக்கரம் அடைகிறாரு சூரியனால. ஸோ அவர் வந்து நீச புதன் வக்கரம் அடையும் போது உச்ச பலத்தை கொடுப்பாரு. அப்படி மாறி நடக்கு, உல்டாவா நடக்கு. சுக்கிரன் உச்சமாகி வக்கரம் ஆறாரு, நீசம் அடைகிறாரு.
புதன் வந்து நீசமாயி வக்கரமாயி உச்சம் அடைகிறாரு. இதுதாங்க இங்க லாஜிக்கு. சரியா? இந்த லாஜிக்கை தான் சொல்லணும். சரியா? இங்க மறைஞ்சிருக்க சூட்சுமம் இதுதான். ஸோ பதினஞ்சு மூணுக்கு மேல புதன் நல்ல நிலைமையில வராரு, நல்லபடியா இருக்கும் உங்களுக்கு. ஆறு ஒன்பது கூட நல்ல நிலைமையில வர்றதுனால மூணாம் இடத்துல உத்தியோகத்துக்கு போறவங்க நல்லா இருப்பீங்க, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, காரிய அனுகூலமா இருக்கும், உத்தியோகத்துல நல்லா இருக்கும். குறிப்பாக புதன் சம்பந்தப்பட்ட உத்தியோகங்கள் நிறைய இருக்கு. எழுத்துல எழுத்துல இருந்து டைப் ரைட்டிங்கு, தட்டச்சு, சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ளது, வாத்தியார் வேலை, வக்கீல் வேலை, சொல்லிக் கொடுக்குறவங்க, ஜோதிடம், வியாபாரம், கலை, திரைப்படம், சின்னத்திரை, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். புதன் அம்சம் உள்ள சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் மிக சிறப்பாக இருக்கும். அடுத்து ஒன்பது கூடையவன் நல்ல அமைப்பு தான். ஒன்பதாம் இடத்துல கேது இருந்தாலுமே கிரகம் கிரகணம் நடந்தாலுமே ஒன்பது கூடையவன் வந்து தான் வீட்டே பார்ப்பாரு. மூணாம் இடத்துல இருந்து நல்லா இருக்கும். சரியா? அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மகாலட்சுமி ஸ்தானம் ஒரு பெருங்கோணம் வந்து வலுப்படுறதுனால அது கொஞ்சம் நல்ல விதமாக பார்க்கப்படும். நான் வேணா புதனுக்கு வந்து தனியாக வீடியோ போடுறேன். பதினஞ்சு மூணு தான், இன்னும் ஒரு ஒரு வாரம் இருக்கு. வருகிற பதினஞ்சு மூணு, அது மார்ச் பதினஞ்சுக்கு மேலே புதன் நல்ல நிலைமையில வராரு மூணாம் இடத்துல. புதன் நல்ல நிலைமையில வர்றதுனால ஆள் கபடியா இருப்பீங்க, அடி கொடுத்தாலும் பிடி கொடுக்க மாட்டீங்க, கலவுரு மண்ணில் நல்ல மண்ணா இருப்பீங்க, எதையும் சிறப்பாக செஞ்சிருவீங்க. சரியா? இப்படி இப்படிதான் பலன்கள் போகும். சரியா நேர்களே? ஒரு கிரகத்தை வச்சு அப்படியே பலன் சொல்லிட முடியாது. அங்க காம்பினேஷன் மூணாம் இடத்துல வந்து சுக்கிரன், ராகு, புதன், சூரியன் நாலு கிரகங்கள் இருக்கு. இதை வந்து சில பேர் இந்த நாற்கர கூட்டணின்னு போட்டுறாங்க. சதுர்கர கூட்டணி மகர ராசிக்கு ஆகா ஓகோ கொட்டோ கொட்டோன்னு கொட்டுங்கிறாங்க. அங்குள்ள கிரகத்தின் நிலைமையை பத்தி யாருமே சொல்லிக்கிறதே இல்லை. எப்ப ஒரு இடத்துல வந்து ராகு இருக்கோ அங்க எல்லாமே சரியா போச்சுன்னு அர்த்தம். ராகு தனிச்சு மூணாம் இடத்துல இருந்தாருன்னா யோகம் தானே, இல்லைன்னு சொல்லல. ராகு பயிற்சி இந்த தடவை நல்லா இருந்தது போன தடவை, ஏன்னா மூணாம் இடத்துக்கு வந்தனால நல்ல அமைப்பு தான். ஆனா அவர்கிட்ட போய் சுபகிரகங்கள்லாம் போய் மாட்டிக்கிருச்சே, சுக்கிரன் புதனெல்லாம் மாட்டிக்கிட்டா அவங்க நல்லா செய்ய மாட்டாங்களே. மகர ராசிக்கு வேண்டியவர்கள் யாருமே எல்லாமே இருட்டறையில போய் உட்காந்துட்டாங்க, வெளிச்சம் இல்லாத இடத்துல போய் உட்காந்துட்டாங்க, ராகு கட்டுப்பிடியில போயிட்டாங்க. அப்புறம் எப்படி நல்லது நடக்கும்? இதை வந்து எல்லாருமே சதுர்கிரக கூட்டணி, அதனால மகர ராசிக்கு யோகங்கிறாங்க. அது அல்ல. சரியா? மகர ராசிக்கு வந்து இப்போதைக்கு வந்து ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பாசிட்டிவ் முன்னேற்றம் எப்போ கிடைக்கும்னா வர்ற பங்குனி ஒன்றாந்தேதியிலேருந்து நடக்கும். சரியா? பதினஞ்சு மூணுலேருந்து நடக்கும். சூரியனும் வந்து எட்டு கெட்டாம் இடத்துல மறையிறாரு, கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடே ராஜயோகம். அதே நாளில் இன்னொரு சம்பவம் நடக்கு, புதன் வந்து நீச வக்கரம் அடைகிறாரு, அதுவும் நல்ல விசேஷம் தான். நீச வக்கரம் ஈக்குவல் டு உச்சம். ஸோ வருகிற பதினஞ்சு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பின்னாடி மகர ராசிக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். சரியா? அந்த மாற்றம் நல்ல மாற்றமா இருக்கும். சரியா நேர்களே? உங்க ராசிக்கு வந்து எட்டாம் இட கெடுபலங்கள் குறையும், ஆறு ஒன்பதாம் இட இடத்துடைய நல்ல பலன்கள் நடக்கும். அப்படித்தான் ஜோதிடத்தை கன்வெர்ட் பண்ணி பார்க்கணும். சரியா நேர்களே? நிறைய இருக்கு, அடுத்தடுத்து சொல்றேன். ஒரு நாள் நேரடியாக உட்கார்றேன் நான். சரியா? நேரடியாக உட்காந்துட்டு நிறைய தகவல்களை ஷேர் பண்றேன். ஒரு எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நேரில் உட்காந்து பேசுறேன். கேள்வி பதிலுக்கும் பதில் சொல்றேன். அதுதான் மெயின் எனக்கு. ஏன்னா கேள்வி பதில்கள் நிறைய கேட்குறாங்க, அவங்களுடைய குறைய தீர்க்கணும்னு ஆசையா இருக்கு எனக்கு. ஏன்னா நம்மளை நம்பி அனுப்புறாங்க. நிறைய பேர் வந்து தனிப்பட்ட முறையில் அனுப்புறாங்க, அது வேற. அவங்க பணம் கட்டி பார்க்குறாங்க, அவங்களுக்குலாம் தனிப்பட்ட முறையில் நல்லா சொல்றேன், நல்லபடியாக பா போயிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த கமெண்ட் பாக்ஸில் கேட்குறவங்களுடைய குறையை தீர்க்கிறதுக்காக நேரடியாக அப்பேராகி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் பலனை சொல்கிறேன். வாழ்த்துக்கள் நேர்களே. இப்போதைக்கு ரெண்டு வழிபாடு தான். பெருமாள் கோயிலுக்கு போங்க, சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க தினமும், நல்லபடியாக இருக்கும். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் செவ்வாயை விட்டுட்டேனே, செவ்வாய் ஒரு சூப்பர் ஸ்டாரில் நாலு பதினொன்று கோடி மேலே சுகஸ்தானாதிபதி லாபஸ்தானாதிபதி. அவர் வந்து ஆறாம் இடத்துல தான் இருக்கிறார். பரவாயில்ல, ஆறாம் இடத்துல ஏழு நாள் வரைக்கும் இருக்கிறாரு. இன்னும் ஒரு மாதத்துக்கு இருக்கிறதுனால நல்ல அமைப்பு தான். செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்குது, தைரியமாக இருப்பீங்க, அனுகூலமாக இருக்கும். சரியா? செவ்வாய் சிறப்பாக தான் இருக்கார். செவ்வாயில எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்குது. சரியா? இருந்த போதிலும் சகோதர வழியில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மூத்த சகோதரன் இளைய சகோதர விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சரியா? ஏன்னா சகோதரக்காரகன் தான் வீட்டுக்கு மறைகிறாரு. தான் வீட்டுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறாரு, ஒரு வீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. சகோதர விஷயத்துல சில புரிதல் சில சில புரிதல் கம்மியாக இருக்கும். மற்றபடி சகோதர விஷயத்துல லாபம் இருக்கும். அவங்க உத்தியோகத்துக்குலாம் நல்லா போவாங்க. உங்கள் சகோதரர்கள் நல்லபடியாக உத்தியோகத்துக்கு போவாங்க. உத்தியோகத்துக்கு போய் நல்லபடியாக பணம் கொடுப்பாங்க வீட்டுக்கு. அதனால நீங்கள் மெச்சிக்கிடுவீங்க. இருந்தாலும் சில கான்ட்ரவர்சன் இருக்கும். சரியா? What ever maybe செவ்வாய் நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும். அதுக்கு பிறகு ஏழாம் இடத்துக்கு போவார், அப்புறம் பார்த்துக்கலாம். ஏழாம் இடத்துக்கு போவார் ஏப்ரல் ஏழாம் தேதிக்கு மேலே. அதுக்கு பிறகு உள்ள பலன்களை பார்த்துக்கலாம். ராசியை பார்ப்பார். அங்கிட்ட ரெண்டு மாதத்துக்கு அவர் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக தான் ஆவார். ஏழாம் இடம் எட்டாம் இடம் வர்றதுனால செவ்வாய் அடுத்து வருகின்ற ரெண்டு மாதத்துக்கு ஏப்ரல் ஏழுலேருந்து ஜூன் ஆறாம் தேதி வரைக்கும் அவர் கொஞ்சம் காம்ப்ளிகேஷனில் தான் இருப்பார். சரியா? அந்த டேட்டையும் சொல்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு மைண்ட் ஃபிங்கர் டிப்பில் இருப்பேன் நான். நான் சொல்லக்கூடாது, இருப்போம். சரியா? ஒரு ஜோதிடர் வந்து கிரகங்களுடைய டேட்டு எப்போ எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருக்கணும். சரியா நேர்களே? ஓகே. எதுக்கு சொல்ல வரேன்னா, செவ்வாயும் வந்து ஏப்ரல் ஏழாம் தேதி வரைக்கும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அதுக்கு பின்னாடி அவர் வந்து ஏழு எட்டுக்கு போய் சில பிரச்சனைகளை கொடுப்பாரு. வாழ்த்துக்கள். தொடர்ந்து வீடியோ போடுறேன். சொன்ன வழிபாடை இப்போதைக்கு பண்ணுங்க. கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம். ராஜயோகம் நல்ல யோகமாக இருக்கட்டும். வாழ்த்துக்கள். மகர ராசி நேயர்கள் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் நாலு பாதங்கள், அவிட்டம் ரெண்டு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாமல்ல இறைவன் சகல சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.